விடியல் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி கடவுள் இருக்கிறாரா அப்படிங்கிறதுக்கு ஒரு என் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை உங்களோட பகிர்ந்துக்கிறதுல நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் வந்து எங்கள் அம்மாவுக்கு உடம்பு முடியாமல் இருந்துச்சு. அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறதுக்காக கிளம்பிட்டு இருந்தேன். அப்போ அது சென்னையில் கல்யாணி ஹாஸ்பிட்டல்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்கே தான் கொண்டு போய் எங்கள் அம்மாவை சேர்த்துருந்தேன். ஆனால் அன்னைக்கு பிள்ளையார் சதுர்த்தி. எங்கள் அம்மாவுக்கு வந்து வயிறு ரொம்ப வீங்கி போய் என்ன பிரச்சனை. அப்போது அன்னைக்கு பிள்ளையார் சதுர்த்தி. பிள்ளையார் சதுர்த்திக்கு எங்கள் அக்கா, ஒன்று வீட்டு அக்கா வந்து அந்த பலகாரம்லாம் கொடுத்துட்டு எங்கள் அம்மாவுக்கு கொழுக்கட்டை அதெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்டு எனக்கு எங்களுக்கு கொடுத்துட்டு போயிட்டாங்க. அன்றைக்கி நைட்டு வந்து எங்கள் அம்மாவுக்கு திடீர்னு பார்த்திங்கன்னா அவங்களால எழுந்திரிச்சி உட்கார முடியாது, நடக்க முடியாது. எல்லாமே வந்து நான் தான் கொண்டு போய் பாத்ரூம் விடுறது, யூரின் போக வைக்க எல்லாமே நான் தான் செய்யணும். தூக்கி உட்கார வைக்கிறது, சாப்பாடு கொடுக்கறது எல்லாமே நான் தான் செஞ் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அன்றைக்கி நான் என்ன பண்ணேன்னா, எங்கள் அம்மா வந்து எனக்கு என்னை இப்படி பெரட்டி விடும், ஒரு பக்கமாகவே ஒரு கிழிச்சு படுத்திருந்தாங்க லெஃப்ட் சைட்லேயே. எனக்கு மூச்சு திணறல் மாதிரி இருக்குமா, என்னை ரைட் சைடில் பெரட்டி விடு அப்படின்னு சொன்னாங்க. நான் மட்டும்தான் இருந்தேன். நான் பெரட்டி பெரட்டி பார்க்குறேன், என்னால் பெரட்டி விடவே முடியல அவங்கள வந்து. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு ரொம்ப தவிப்பாக போச்சு. ராத்திரி பத்து மணி ஆயிட்டுது. எல்லோரும் என் கூட யாருமே இல்லை, நான் மட்டும்தான் இருக்கேன். எது எனக்கு புது அனுபவமாக இருக்குது, என்ன என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது நான் ஏன் அந்த திடீர்னு பார்த்திங்கன்னா என் ஃபோனு சுவிட்ச் ஆஃப் ஆகிற நான் கண்டிஷனுக்கு போயிடுச்சு. கொஞ்சோண்டு தான் சார்ஜ் இருக்குது. அந்த பின்னு வந்து நார்மல் அந்த காலத்து ஹாஸ்பிட்டலுங்கிறதுனால அந்த பின்னு சொ சொருகிறது வந்து பழைய பின்னு, என்கிட்ட இருக்கிறது பட்டை பின்னு. அந்த பழைய பின்னு அந்த ப்ளக் பாயிண்ட்டு இருக்கிற அந்த பின்னு இல்லை. ஓடி போய் யார் யாருக்கிட்டேயோ கேட்குறேன். அந்த ஹாஸ்பிட்டலையே சுற்றி வரேன், இந்த பின்னு இருக்குங்களா, பட்டை பின்னு இருக்குங்களா, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களேன், என் ஃபோன் சார்ஜ் போடணும், ஆர்டினரி பின் இருக்குங்களா, ரவுண்ட் பின் இருக்குங்களா, சார்ஜ் போடணும்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் ஓடி கேட்கும்போது யாரும் என்கிட்ட இல்லை என்கிட்ட இல்லைன்னே சொல்லிட்டு வந்தாங்க. பக்கத்தில் கேட்டிருக்கலாம், ஒரு உதவி நைட்டில் வேணும்னா எனக்கு ஒரு ஃபோன் கொடுங்க, கொஞ்சம் நான் ஒரு கால் பண்ணிக்கிறேன்னு கேட்கலாம். ஆனால் நான் அன்றைக்கி அதை கேட்க கேட்கலையா, கேட்க அப்போ எனக்கு அது அந்தளவுக்கு அவ விழிப்புணர்வு இல்லையா என்னன்னு எனக்கு தெரியல. இன்னும் என் ஹாஸ் என்னோடய ரூமுக்கு எங்கள் அம்மா த வச்சுருந்த ரூமுக்கு ஆப்போசிட்லேயே இந்த நர்சஸ்லாம் நர்ஸ்லாம் இருந்தாங்க. அவங்கள்ட்ட போயிட்டு அவங்க அந்த ஃபோனு வந்து லேண்ட்லைன் ஃபோன் இருந்துச்சு. அப்போ அவங்கள்ட்ட ஓடி போய் கேட்டேன், சரி எங்கள் அம்மா உடம்பு சரியில்லைங்கிறாங்க, ரொம்ப முடியல, மூச்சு முட்டுதுன்னு சொல்கிறாங்க, அவங்கள பெரட்டி விட என்னால் முடியல, திடீர்னு ஏதாவது ஒன்றுன்னா நான் வீட்டுக்கு ஃபோன் பண்ணணும். அப்போ வீட்டுக்கு ஃபோன் பண்ண ஃபோன் பண்ணுறதுக்கு என் தம்பிக்கு எங்கள் அம் சொந்தக்கார சொந்தக்காரங்களுக்கு ஃபோன் பண்ணுறதுக்கு நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன். உடனே சரிக்கா அதுக்கு என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுதுங்க அந்த பிள்ளைங்க. அங்கே இருந்தால் அந்த இடத்த விட்டு சரி எதுக்கும் ஒரு பின்னு நமக்கு ஃபோன் பேசுகிறதுக்கு ஒரு சார்ஜ் கொஞ்சமாவது நம்ம ஃபோனில் இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கிட்டையாவது பின்னு இருக்காதான்னு ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாக சுற்றி வந்துட்டு சரி கிடைக்காது போல் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் அம்மா ரூமுக்கு வந்து பார்க்குறேன். அம்மா அடுத்த பக்கம் பிறண்டு படுத்திருக்காங்க. அவங்கள பிரட்டி படுக்க வைக்கிறது நடக்காத காரியம். ஏன்னா அவ்வளோ பெருசாக அவங்க வயிறு உப்பி இருந்துச்சு. அவங்களால மூச்சு திணறல் நுரையீரல் பாதிச்சிருந்தது இருந்துச்சு. அதனால் மூச்சு திணறல் அதிகமாக இருந்துச்சு. நான் ரூம்குள்ளே வந்து பார்க்குறேன், அடுத்த பக்கம் பிறண்டு படுத்திருக்கிறாங்க. எனக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா ஒரு மணி நேரம் நம்ம முயற்சி பண்ணணும் நம்மளால் பெரட்டி படுக்க வைக்க முடியல, திடீர்னு இவங்க பார்த்தா இந்த பக்கம் திரும்பி படுத்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா என்னம்மா இந்த பக்கம் படுத்திருக்கீங்க, எப்படி உங்களால் இந்த பக்கம் பரண்டு படுக்க முடிஞ்சுது அப்படின்னு சொன்னோடனே, அம்மா அந்த நர்ஸு தாம்மா வந்துச்சு, அது வந்து இப்படி லேசாக இப்படி தாம்மா கையால் கொடுத்து இப்படி பெரட்டி விட்டுச்சு, நான் பரண்டு என்னை பரட்டி வச்சுட்டு போயிடுச்சுமா, அது ஒரு கஷ்டமாகவே தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா ஒரு ரெண்டு மூணு மாதமாக ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம அம்மாவை, நம்மளால் முடியல, இந்த பொண்ணு செத்த நேரத்தில் இவங்கள பரட்டி அவங்களுக்கு அடுத்த பக பக்கத்தில் த ப படுக்க வச்சுருக்கே, ஒரு கிழிச்சி படுக்க வச்சுருக்காங்களே அப்படின்னு சொல்லி அது ஒரு எனக்கு ஆச்சரியமான விஷயம் அன்றைக்கி நடந்துச்சு. உடனே என்ன என்ன ஏ போனியா, பின்னு கிடச்சிதா? எங்கள் அம்மா என்னை ஆயின்னு தான் சொல்லுவாங்க, பொண்ணு தங்க பொண்ணு அப்படின்னு தான் பேசுவாங்க அப்படின்னு கேட்டாங்க. இல்லைம்மா என்கிட்ட இது பின்னு கிடைக்கலம்மா அப்படின்னு சொன்னேன். சரிடா பரவாயில்ல படுத்துக்கோ அப்படின்னாங்க. லைட்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து என்னோடய பத பதட்டத்தையோ பயத்தையோ காட்டக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா நம்ம பொண்ணு நம்மளை பார்த்து பயந்துடக்கூடாது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. சரி சரின்னு லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த லைட் வெளிச்சத்தில் பார்த்தோன்னா ஏசு, நாங்கள் ஹிந்து, அது வந்து கிறிஸ்டியன் ஹாஸ்பிட்டல், அதில் ஏசுநாதரோட ஃபோட்டோ இருந்துச்சு. அவரை பார்த்தேன். எப்பா நீங்கள் ஒரு சித்தபெருமார் தான் புருஷர் தானே, எனக்கு ஏன் இவ்வளோ தர்ம சங்கடமான சூழ்நிலையை நீ உருவாக்கி வச்சிருக்கிற, நான் என்ன பண்ணுவேன், நான் தனியாக எனக்கு இந்த அனுபவம்லாம் இல்லையே, இது எனக்கு புதுசாக இருக்குதே, நான் மற்றவங்கள நம்பி இவ்வளோ தூரம் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு உன்னை தேடி இந்த இடத்துல வந்து நான் எங்கள் அம்மா வச்சுட்டு உட்காந்துருக்குறேன், எனக்கு யார் உதவி செய்வா, எனக்கு என்னோடய மனக்கவலையெல்லாம் நான் எப்படி யாருக்கிட்ட போய் புலம்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவர்கிட்ட நான் சொல்லும்போது இப்போ கூட எனக்கு கண்ணில் தண்ணி வருது. அவர்கிட்ட நான் சொல்லி புலம்புன உடனே எனக்கு ஏதோ ஒரு அசரீரி மாரி கேட்டுச்சு. என்ன கேட்டுச்சுன்னா, இன்னும் ஒரு வாரமோ பத்து நாளோ தான் அப்படின்னு ஒரு அசரீரி மாதிரி கேட்டுச்சு. என்னடா இது என்ன க உடனே எனக்கு நான் பாருங்கள் அந்த சுச்சுவேஷனில் கூட அம்மா ஒரு வாரம் பத்து நாளில் சரியாயிடுவாங்க போல் இருக்கு, நார்மல் கண்டிஷனுக்கு வந்துடுவாங்க போல் இருக்கு அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் அவங்க அந்த ஒரு வாரத்துக்குள்ளே இருக்க இறந்து போயிடுவாங்கங்கிறத தான் அந்த இருக்க மாட்டாங்க இவங்க இறந்துருவாங்கங்கிறது தான் அந்த அசரீரி வாக்கு மாதிரி வந்திருக்குங்கிறது வந்திருக்கு அப்படிங்கிறத பின்னால் தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு படுத்த உடனே சரியாக பன்னெண்டரை மணி இருக்குங்க நைட்டு. யாரோ ஒருத்தர் வந்து கதவு தட்டினாங்க. நானும் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு ரொம்ப புதுசு, பழைய பழக்கம்லாம் கிடையாது. ரெண்டு நாள் தான் ஆகுது நான் போய் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு. அக்கம் பக்கத்தில் யாரோடையும் எந்த அனுபவமும் கிடையாது. யாரா இந்த நேரத்தில் வந்து கதவு தட்டுறாங்க? ஒருவேளை தம்பி திடீர்னு, அன்றைக்கி நைட்டு நான் என் தம்பிக்கு ஃபோன் பண்ணியிருந்தேன். தம்பி கொஞ்சோண்டு அந்த சார்ஜ் இருந்ததை வச்சுட்டு ச சுவிட்ச் ஆஃப் ஆக போகுதுடா, அம்மாவுக்கு இதுமாரி மூச்சு திணறல் மாதிரி வருது, அதனால் நீ கிளம்பி வாடா அப்படின்னேன். அவன் வேறு ஒரு ஏரியாவில் போய் அக்கா வீட்டில் தங்கியிருந்தான். அவன் என்ன சொன்னான்னா, அக்கா இந்த நேரத்தில் என்னால் புறப்பட்டு வர முடியாது, ட்ரெயினும் கிடையாது, பஸ் வசதியும் கிடையாது, அதனால் இந்த நேரத்துக்கு நான் அங்கே வர்றதுங்கிறது சாத்தியப்படாத ஒன்று. நீ ரொம்ப கொஞ்சம் க கவலைப்படாத, பயப்படாத, தைரியமாயிரு, விடிய நாலு மணிக்கெல்லாம் எல்லாமே ஓட ஆரம்பிச்சிரும், நான் ஏந்திரிச்சு சீக்கிரமாக வந்துடுறேன், காலையிலேயே விடிய காத்தாலேயே நான் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னான். சொல்லிட்டு தான் ஃபோனை வச்சான். நான் ஓஹோ இவன், நான் அப்போ தான் நினச்சிக்கிட்டேன், சரி இவன் தம்பி தான் வந்துட்டான் போல் இருக்கு, எதையோ பிடிச்சி அரேஞ்ச் பண்ணி வந்துட்டான் போல் இருக்குன்னு கதவை திறந்தேன்னா அங்கே ஒரு லேடி நின்றுட்டு இருந்தாங்க. அந்த லேடி என்ன சொன்னாங்கன்னா, என்னம்மா என்னம்மா என்ன மேடம் அப்படின்னு கேட்கும்போது, என்னோடய ஃபோனு, அவங்க வந்து அப்போ ஆண்ட்ராய்ட் ஃபோன் வச்சுருந்தாங்க, நான் வச்சுருந்தது பட்டன் ஃபோனு. அந்த ஆண்ட்ராய்ட் ஃபோனை கொடுத்து இதை சார்ஜ் போடுறதுக்கு தாங்க வந்தேன், உங்கள் ரூமில் சார்ஜ் போட போட்டுட்டு போகிறேன், எங்கள் அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக்கு, அதனால் அவரை வந்து நான் இங்கே சேர்த்துருக்குறேன், என் ஃபோனில் டவுனு க சார்ஜ் டவுன் ஆகிட்டு இருக்குது, உங்கள் ரூமுக்கு தான் அதை அதனால் இந்த ரூமில் கொண்டு வந்து போடுறேன் அப்படின்னு சொன்னாங்கங்க. எனக்கா ஆச்சரியமான ஆச்சரியம். சரிங்க அதனால் என்ன போட்டுக்குங்களேன், இவ்வளோ பேர் தங்கியிருக்கிற இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டலில் இவ்வளோ ரூம் இருக்கிற இடத்துல இவங்க வந்து நம்மளை கேட்குறாங்களே அப்படின்னு, இது கடவுளோட அருள் தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டேங்க. நினச்சிக்கிட்டு சரி போட்டுக்குங்க அப்படின்னு அப்புறம் அவங்கள்ட்ட நான் உதவி கேட்டேன். நான் ஏதாவது அர்ஜென்ட்டுன்னா இந்த ஃபோனை நான் யூஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்ட உடனே தாராளமாக யூஸ் பண்ணிக்கிங்க, இதுதான் பாஸ்வேர்டு, இந்த பாஸ்வேர்டை போட்டு ஓப்பன் பண்ணி நீங்கள் எவ்வளோ விடியந்தனியும் வேணாலும் பேசிக்கிங்க, நான் விடிஞ்சு தான் வந்து ஃபோனை எடுத்துக்குவேன், ஆனால் சார்ஜ் மட்டும் ஃபுல்லாக போட்டு வைங்கன்னு சொல்லிட்டு போனாங்கங்க. இதுலேருந்து என்ன தெரியுது? மனமுருகி ஒரு கடவுள்கிட்ட கண்ணீர் சிந்தி நம்ம ஒரு வேண்டுதலை வைக்கும்போது மா அவர் ஒரு சித்த புருஷர், ஒரு தெய்வம், அவர் காதில் அது விழுந்திருக்கு பாருங்களேன். அது அந்த அன்னைக்கு நடந்த நிகழ்வு இன்றைக்கும் நான் நம்புகிறேன். கடவுள் இருக்கார், நம்ம மனமுருகி கூப்பிடும்போது அவங்க நமக்கு வந்து உதவி செய்வாங்க. நன்றி, வணக்கம்.